ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து arulvakkuammarenukadevi. இன்றைய பதிவில் என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் தொல்லையிலிருந்து விடுபட எளிமையான பரிகாரம். எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணா, எந்த கிழமையில வழிபாடு பண்ணா நம்முடைய கடன் சுமை தீரும் அப்படின்னு சொல்லி நிறைய அன்பர்கள் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இன்றைய பதிவு. கடன் தொல்லை என்பது ஒருவருடைய வாழ்க்கையில வரக்கூடாத நிகழ்வு. கடனால மாண்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. கடன் பட்டு அதுக்காகவே தன்னுடைய வாழ்நாள் முழுக்க உழைச்சி உழைச்சி எந்த விதமான பலனும் இன்றி தன்னைத்தானே மாச்சுக்கிட்டவங்கன்னா இந்த உலகத்துல அதிகம் பேர். ஏன்னா கடன் வந்து அந்த அளவுக்கு மோசமானது. அந்த சூழ்நிலை ஒருவருக்கு ஏற்பட்டு விட்டால் அவன் ஆயுள் முழுக்க வந்து அவன் கைதி தான், சூழ்நிலை கைதியாக மாற வேண்டிய நிலை ஏற்படும். அப்பேற்பட்டு அவதிப்பட்டு தவிக்கக்கூடிய அன்பர்களுக்காக இன்றைய பதிவு. வெள்ளிக்கிழமை தோறும் யோக நரசிம்மர் அல்லது லக்ஷ்மி நரசிம்மரை விரதம் இருந்து நீங்க வழிபடணும். விரதம் இருந்து அப்படின்னோடனே என்னம்மா விரதம்னு உடனே எல்லாரும் கேட்பாங்க. அதாவது உங்களால முடியும் அப்படின்னா எத்தனை வேளை உணவை தவிர்த்துட்டு நீங்க இருந்தாலும் அது பேர் விரதம் தான். முடியாதவங்க திரவ நிலையில் இருக்கக்கூடிய லிக்விடு திரவத்தை, அதாவது மோரோ பாலோ அந்த மாதிரி ஜூஸோ ஏதாவது சாப்பிட்டுட்டு நீங்க இருக்கலாம். முக்கியமா உப்பு போடாத உணவுகளை தவிர்த்துக்கிட்டு விரதம் இருந்தீங்க அப்படின்னா மாலை அந்த யோக நரசிம்மரையோ அல்லது லக்ஷ்மி நரசிம்மையோ தரிசனம் பண்ணிட்டு பானகம் நிவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் சுமையானது வெகு சீக்கிரமாவே காணாத போயிடும். இது கை கண்ட பரிகாரம், எல்லாரும் பயன்படுத்தி பாருங்க. இந்த பரிகாரம் சம்பந்தமா ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தா கமெண்ட்ஸ் மூலியமா எங்களை கேளுங்க. நிச்சயம் பின்வரக்கூடிய பதிவுகளில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.